குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள் கிழமையாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு உலக மக்கள் அனைவருக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இறையருளும் குருவருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கட்டும். இந்த தைத்திருநாளிலிருந்து உலக மக்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல பொருளாதாரம், நல்ல ஆரோக்கியம் எல்லாமே அருமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்குறேன். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் காலையில் எட்டு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய திதி பஞ்சமி திதி நள்ளிரவு இரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, அதாவது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு நைட்டு ரெண்டு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும். இன்றைய கரணம் பவகரணம் மாலை மூணு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் வரியா நாம யோகம் இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மேலும் பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய நல்ல நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாயும் புதனும். இன்றைய நாள் தை ஒன்றாம் தேதியாக இருக்கிறதுனால சூரியன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த தை மாதம் முழுக்க சூரியன் மகர ராசியில தான் இருப்பார். சூரியன் மகரத்தில், மீனத்தில் ராகு பகவான், கும்பத்தில் சந்திரனும் சனியும் இருக்கக்கூடிய ஒரு தினத்துல தான் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள்ல தான் இன்றைய நாள் துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான ஒரு சின்ன குறிப்பு, ஜோதிட குறிப்பு என்னன்னா, தெய்வம் கண் திறக்கும் நாள் எப்போது அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உண்டான பதிலை இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனா பார்த்துடலாம். மேசராசி. மேசராசிக்கு சந்திரன் நான்காம் அதிபதியாகி பதினொன்றாம் பாவத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் லாபாதிபதியோட கூடி உட்கார்ந்திருக்கார். பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாட்கள். சமுதாய அமைப்புகளில் சமுதாய பற்று அதிகரிக்கும். நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த நாள் அதிகரிக்கும். பொது சேவை ஈடுபாட்டில் அதிக நாட்டம் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
மேலதிகாரிகளோ அல்லது வயது மூத்த நபர்களோ குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ உங்களுக்கு முழு முழு ஆதரவு தரக்கூடிய ஒரு நல்ல நாள். மனம் விரும்பி செலவு செய்வீங்க. மன மகிழ்ச்சிக்கான செலவு தான், அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் செலவு செய்வீங்க. மனமகிழ்ச்சி உண்டாகும், பொறுப்புகள் அதிகரிக்கும், சமுதாய அக்கறை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. அல்லது முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு கூட இன்றைய நாளை துவங்கலாம். இன்றைய நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு வடிகால் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அதற்குண்டான தீர்வு இன்னைக்கு கிடைக்க போகுது. ஆனால் லாபம்னு நினைச்சு ஆசைப்பட்டு சில விஷயங்களை செய்யறதுனால அலைச்சலும் வீண் செலவுகளும் மன உளைச்சலும் தான் வருமே தவிர, அதிகமாக ஆசைப்படும் போது உங்களுக்கு அது நஷ்டத்தில் போய் முடியுது. ஆனால் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வருது. இன்னைக்கு குழந்தைகளுக்காக மனம் விரும்பி செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்க்காத பழகாத நண்பர்கள், அதாவது பாலிய நண்பர்கள், பல வருஷமாக பார்க்காத பேசாத நண்பர்களை இன்னைக்கு ஏதோ ஒரு மெசேஜோ அது பண்ணுவாங்க, அல்லது அவங்க கூட பார்த்து பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான பாதை இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியறதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. எடுத்த காரியம் சக்சஸில் போய் முடியும் இன்னைக்கு மிதுன ராசிக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இதுவரைக்கும் நீங்கள் செய்த நல்ல காரியங்களின் பலனாக உங்களுடைய சுய காரியங்கள் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் நல்லபடியாக திருப்தியாக நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்புகள் வரும். அது சுப கடன்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுதே தவிர தேவையில்லாத அனாவசிய விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் வராது. பெண்களாக இருந்தீங்கன்னா மாமியார் மருமகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவுகளை காட்டுது. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு சென்று பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான நிறம் இந்த விபூதியினுடைய நிறம் சாம்பல் நிறம் அந்த மாதிரி. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, என்னென்னவெல்லாம் மனசில் நினச்சிருக்கீங்களோ, என்னென்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் ஒவ்வொன்றா படிப்படியாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொன்றா படிப்படியாக செய்வீங்க. கொஞ்சம் முதல்ல போட்ட திட்டங்களுக்கு கொஞ்சம் தடைகளும் இடையூறுகளும் வந்திருக்கும். அந்த இடையூறுகளையும் தடைகளையும் தாண்டி இறுதியில் உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி உங்களுடைய இறை அனுகிரகம் உங்களை நல்வழியில் அதை செய்ய வச்சுட்டு போயிடும். ஸோ அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இன்னைக்கு மனசிற்கு பிடிச்ச விஷயங்கள் தடை தாமதத்துக்கு பின்பு உங்களுக்கு நடந்தேறும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக இன்றைய நாள் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்கும். மன ரீதியான போராட்டம் இன்றைக்கு உண்டு. உங்களுடைய மனசே கொஞ்சம் தடுமாற்றமான ஒரு சூழ்நிலையில தான் போய் உட்காரும். திருப்தியற்ற ஒரு அமைப்புகள் இருக்கும். என்னடா இவ்வளவு பண்ணுறோம், நம்மளுக்கு உண்டான அங்கீகாரமே கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். நாலு பேர் மத்தியில் நம்மளுக்கு நம்மளுடைய தகுதி கொஞ்சம் குறைஞ்சு போச்சோ அப்படிங்கிறத சிந்திக்க வைக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். இந்த விஷயம் வந்து நம்மளை கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு. அடுத்ததாக துளாராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இங்கேயும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற ஈகோ வந்துடும். ஆனால் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உண்டான முழு அங்கீகாரம் பொது ஜன மத்தியில் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணைகிட்ட, நண்பர்கள்கிட்ட, கூட்டாளிகிட்ட அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, எந்த விதமான பிளானும் நீங்கள் பண்ண வேண்டாம். இன்னைக்கு டே எப்படி போகுதோ அந்த ஃப்ளோலேயே விட்டுருங்க. புதுசாக பிளான் பண்ணும்போது அது கொஞ்சம் சொதப்பலாகிறதுக்கு, அதன் மூலமாக எதிர்ப்புகள் வர்றதுக்கு, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளை வெளிப்படுத்தும் போது கூட அது தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. கவனமாக இருங்க. மற்றபடி பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு எந்த தொந்தரவுகளையும் இது சொல்லலை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குழப்பம் இல்லை. அடுத்ததாக இன்றைக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெருமாள் வழிபாடு சிறப்பு. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்க போகுது. ரொம்ப பக்காவாக கிளியராக ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ள இருக்க போகிறீங்க. உங்களுடைய மனசு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க போது நினச்சதை நினச்சபடி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம்.
அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தாயாருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்த காலகட்டம் மனதிற்குள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, எடுத்த காரியம், தொட்ட விஷயங்கள், முயற்சி செய்த அத்துணையும் உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு லாபத்தை தரும் வகையில் அமையுது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாகட்டும், சகோதர வழி உறவுகளாகட்டும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. மாமனார் அப்படிங்கிற உறவும் உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கும். நீங்கள் சொல்லக்கூடிய காரியங்கள் சரி அப்படின்னு சொல்லி அவங்களும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. சுயமுயற்சி நல்ல ஒரு வெற்றியை தரும் அப்படிங்கிறது இன்றைய நாள் நீங்கள் உணர்வீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து வச்சு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததாக மீனராசி. மீனராசி இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா சூப்பராக இருக்க போகுது. பொருளாதார ரீதியான எந்த விதமான தடைகளும் இல்லை. குடும்பத்துக்குள்ள நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலை இன்றைக்கு நிலவுவதை நீங்களை உணர முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தென்படும். உங்களுடைய வாக்கு பலிதமாகும். சொன்ன விஷயத்த சொன்னபடி அருமையாக செய்து காட்டு காட்டிடுவீங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி சொன்னதை நிரூபித்து காட்டிடுவீங்க இன்னைக்கு. ஸோ அப்படி ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். தெய்வம் எப்போ சார் கண் விழிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா காலண்டரில் பாருங்கள், எல்லா காலண்டர்லேயுமே கரிநாள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. கரிநாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த கரிநாள் அன்னைக்கு எந்த தெய்வ வழிபாடு செய்தாலும் அது உங்களுக்கு நூறு மடங்கு பலனை தரும், கண்டிப்பாக தரும். கரிநாள்னா சுபகாரியமே செய்யக்கூடாது, நீ என்னடா சாமியெல்லாம் கும்பலாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. கரிநாள்னா என்ன மீனிங்னா, ஏன் சுபகாரியம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா முன்னோர்கள், சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக விழக்கூடிய ஒரு நாளை தான் கரிநாள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பூமிக்கு அதிகமாக விழக்கூடிய நாட்கள் தான் கரிநாட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த டைமில் சுபகாரியங்கள் செய்யும்போது அதிகப்படியாக சுபகாரியம் முன்னாடியெல்லாம் கோவிலில் செய்வாங்க, வெயில் படக்கூடிய இடங்கள்ல தான் வெளியில் போக வர பிடிக்க. இப்போ தான் காரு ஏசி எல்லாமே. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? அப்போ ஏதோ ஒரு வகையில் சூரிய ஒளி பட்டுக்கிட்டே இருக்கணும். சுபகாரியங்கள் நடக்கும்போது அதிகமாக வெளியில தான் இருப்போம் நம்ம. சூரிய ஒளி அதிகமாக படக்கூடிய ஒரு சூழல் வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் அப்போ சுபகாரியம் தள்ளி வச்சுட்டு மாறாக தெய்வ வழிபாடு தெய்வ சிந்தனையோடு இருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் முதல் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம், சுபகாரியங்கள் செய்யறதில்லை கரிநாளில். ஆனால் இதை பண்ணலான்னு சொல்லிக்கிறாங்க, அந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. இனிமேல் இந்த ஆடியோ பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கரிநாள் அன்னைக்கு சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக வரும். சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் தான் தெய்வத்தினுடைய அந்த இறை சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான மெயின் சோர்ஸ். ஏன்னா அங்கிருந்து ரிசீவ் பண்ணி அந்த தாமரை தண்டன் வழியாக கர்ப்ப கிரகத்துக்கு போய் கர்ப்ப கிரகத்துலேருந்து அதை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றி நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் மேலும் அந்த சூரியன் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பாசிட்டிவாக மாறி அப்படியே நம்மளுக்கு பிரதிபலிக்குது. ஸோ அன்னதன்னைக்கு தெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நூறு மடங்கு பலன் தரும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு தட ஒரு ஒரு முறை சொல்லக்கூடிய மந்திரம் நூறு முறை நூற்றி எட்டு முறை உங்களுக்கு அது சொன்னதாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மறக்காமல் கரிநாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட நாளைய ராசி பலன் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.